சாராயம் ஒரு பக்கம் ச ஒரு பக்கம் டாஸ்மாக் சாராயம் ஒரு பக்கம் கள்ள சாராயம் ஒரு பக்கம் எல்லாத்தோட மோசம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதை பொருட்கள் கஞ்சா கஞ்சா ஸ்டாம்பு கஞ்சா சாக்லேட்டு கஞ்சா ஆயில் எண்ணெய் என்ன மாத்திர அபின் ஹெராயின் அமெரிக்காவில் தான் விற்பாங்க இந்த போதைப் பொருள் இப்ப அமெரிக்கா விட அதிகமா வைக்கிறது தமிழ்நாட்டில் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரடி காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றேன் சொல்வாங்க அவருக்கு கீழ்தான் தமிழ்நாட்டில் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது காரணம் காவல்துறை தெரியாம யாராவது ஒரு கஞ்சா பொருட்களை எங்கயா விற்க முடியுமா முடியாது கரெக்டா தெரியும் அவங்களுக்கு எங்க விற்கிறா யார் விற்கிறான்னு தெரியும் ஆனா அவங்க காவல்துறை இன்னைக்கு சுதந்திரமா செயல்பட முடியல அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கு ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில் இருக்கு யாராவது காவல்துறை போய் பிடிச்சாங்கன்னா உடனே போன் வருது மாவட்ட செயலாளர் எங்க நம்மளுங்க விட்டுடுங்க நடந்துட்டு கேள்விப்பட்டீங்களா சாதிக் ஃபருக் இவர் வந்து திமுகவுடைய நிர்வாகி ஒரு ஆறு மாதம் பத்து மாதத்துக்கு முன்பு பல செய்திகள் வந்தது சாதிக் ஃபருக் பிடிச்சாங்க எதுக்கு பிடிச்சாங்க போதை பொருள் வித்தாருன்னு பிடிச்சாங்க போதை பொருள் பிடிச்சாங்க எவ்வளவு ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி தொள்ளாயிரமா மூவாயிரம் கோடி மூவாயிரம் கோடி போதை பொருள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல டெல்லியில பாம்பேல ல வெளிநாட்டுல இலங்கையில ஆஸ்திரேலியா இது மேலோட்டமா பார்த்தானா மூவாயிரம் கோடின்னு சொல்றாங்க இந்த சாதிக் பருக் திமுகவுடைய நிர்வாகி எத்தனையோ சினிமா படம் எடுத்திருக்கிறாரு பிரபலமானவர் ஆனா காலங்காலமா இவர் போதை பொருள் இருக்கிறாரு மேலோட்டமா மூவாயிரம் கோடி போதை பொருள் தமிழ்நாட்டில் எந்த கேடு இருக்கு மதுவை குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா தெரியும் ஓ குடிச்சிட்டு வந்தான்னு தெரியும் போதை பொருள் தெரிய தெரிய ஒரு ரெண்டு அப்பா அம்மாவுக்கு அவன் மாட்டம் மாத்திரையை போட்டுப்பான் கஞ்சா ஆயில் இருக்கு ஸ்டாம்ப் இருக்கு போட்டுவிட்டு உள்ள வருவான் அப்படியே பருத்துட்டு இருப்பான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு தெரிஞ்சு எப்ப தெரிஞ்சது முடிஞ்சு போச்சு பணத்துக்காக இந்த திமுக செய்வாங்க அதனாலதான் நான் சொல்றேன் மீண்டும் இவர்கள் வரக்கூடாது வர விடக்கூடாது நீங்கள் மீண்டும் வந்துட்டாங்கன்னா நாசமா போயிடு நாசமாயிடுச்சு உங்க பிள்ளை குட்டியை ஞாபகம் வச்சுக்குங்க தமிழக மக்களே உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகளோட எதிர்காலத்தேன் ஞாபகம் வச்சிக்கங்க நீங்க ஒரு முறை இந்த தவறை செய்தீர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தவறு செய்தீர்கள் இந்த திமுகவை நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள் இந்த தவறை மீண்டும் தயவு செய்து செய்யாதீர்கள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் முடிவு செய்யுங்கள் அதுதான் முக்கியம் இவங்க வேணும்னு விட இவங்க வேண்டாம் இவங்க வேண்டாம் கொலைகாரன் கொள்ளக்காரன் மோசடி செய்கிறவன் ஏமாத்துறவன் இதெல்லாம் யாருக்கு பொருந்தும் തിമ തി പൊറുന്ന സിന്ധിച്ച് സിന്ധിച്ച്